பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா பெரியாரை பற்றியான விமர்சனங்கள் யாரும் வைக்க கூடாதா பேசிட்டு

அவன் சாதிகாரனே அவன் சொன்னதை கேட்க மாட்டான் தமிழர்கள் நாங்க ஏன்டா கேட்கணும் உனக்கு

நீங்க சொந்த சாதிக்குள்ள ஏன் பெரியார் பெரியாரங்க சாதி சங்க தலைவரா அவர் என்ன சாதி சங்கமா வச்சிருந்தா ராமதா தனியையும் அடையாளப்படுத்திக்கிட்டார் அவரு தன்னுடைய சாதி ஆமா நான் இப்படிதான் கன்னடம் சொல்லிக்கிட்டாரு இல்ல போல நான் ஒரு நாயுடு பல்ஜிய நாயுடு எங்க சொல்றாரு எப்படி சொல்றா அவர் என்று கேள்வி வீட்டுல நம்மளையும் கூட அவளோ அழுக மாட்டாளுங்க ஆனா நீ இந்த அளவு அழுகுறியடா அழுகுறியா நீ நான் படித்தது பெரியார் தமிழர்களுக்காக போராடினார்

நீங்க பார்ப்பன அடிமையிலிருந்து மீட்கவோ தங்களுடைய போடாம அவர்களை மேலும் மூட பட பழக்க வழக்கத்தில் தள்ளுவதற்கான வேலை செய்யும் போது அந்த கோபத்தில் பெரியார் சொல்றார் ஓரளவுக்கு விவரம் இருந்தது எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றிய ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல இருந்து போட்டு நீங்கள் நம்பக்கூடிய சீமான் நீங்கள் பின்தொடரக்கூடிய சீமான் இந்த இனத்திற்கு துரோகம் செய்யக்கூடிய ஆரிய கைகூலி சீமான் ஆரிய மனோஜ் பாஜக மனித குலத்தின் விரோதின்னு சொல்லியிருக்காரு சீமான் இதே வார்த்தை ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்காரா ஐயா உதயநிதி சொல்லிருக்காரா சரி திமுக சொல்லிருக்காங்க

ஒன்பதுல பெரியார் சிலையை திமுக தொண்டர் ஒருத்தர் தகர்த்தாரு ஆமாவா கோவை ராமகிருஷ்ணனும் குளத்தூர் மணி அண்ணனும் எல்லாம் ஒண்ணா இருந்தீங்க அந்த சமயத்துல அவர் மீது எந்த நடவடிக்கையும் திமுக எடுக்கல ஆமா பதிலுக்கு போராடிய பெரியார் எல்லாரையும் கைது பண்ணாங்க ஆமாவா நடந்துதான் இல்லையா அழுவுறான் அழுவலடா அது அழுவலையா

நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கடா திராவிட மாடல் அரசு தான் இது திராவிட நீங்க ஏன் இத பேச மாட்டீங்க நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க சீமான்னா வேகமா வந்துறீங்க உங்களுடைய கடைசி ரெண்டு மூணு மாசம் வீடியோ நான் எடுத்து பார்த்தேன் ரெண்டு மூணு மாசம் இல்ல நாலு வருஷமா சீமானுக்கு தான் வெறும் என்ன ஒரு தமிழ்நாட்டுல வேற சீமான் மட்டுமே உங்களுக்கு

திமுகவை பாதுகாப்பா எங்க வேலை திமுக ஒண்ணுன்னா நாங்க எதை வேணா செய்வோம் எந்த கட்சி வேணா அழிப்பது எங்களுடைய அஜெண்டானா இவங்க போற ஊசி போட்டு கொண்டு வரணும் ஊசி போட்டு கொண்டு கடல் எழுதி போட்டணும் இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட் இவங்க தூக்கிட்டு சுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு சுத்திட்டு இருக்கு பூமி திராவிட மாடல் அரசாங்கம் ஆமா திராவிட மாடலின் முன்னோடி ராமர் அப்படின்னு ஐயா ரகுபதி பெரியார் இயக்க தலைவர்கள் பல கட்டணங்களை தெரிவிச்சுட்டா அமைச்சரை நீக்குன்னு சொல்லணும் இல்ல அதெல்லாம் அமைச்சரை நீக்கு

தன்னுடைய சாகும் தருவாயில் வரை இந்த மண்ணுக்காக உழைத்த பெரியாரை உனக்கு அசிகப்படுத்தும் போது எங்களுக்கு எப்படி இருக்கும் அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் வெஸ்தை குடிச்சிட்டு செத்து போங்க இதுக்கு என்ன இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு இது ஒரு கேவலானது இந்த வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப் செய்யவும் ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடுறவும் அப்புறம் பரக்காமலே போடுற அந்த வர타 மாம் மேடரே ஹ நினைக்கிறேன் ஒரு லைக் பண்ணிடுங்க